ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட எபேசியர் ரெண்டு நாலு, தேவனை இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே. பரலோக பிதா தேவனானவர் தேவனானவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து நம்மில் அன்பு தம்முடைய மிகுந்த அன்பினாலே, அன்பே உருவானவர் கர்த்தராகிய இயேசு அன்பே உருவான பரலோக பிதா அவரும் அன்பே உருவானவர். அவர் பாருங்க, தேவனே இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து, பரலோக பிதா நம்மில் அன்பு கூர்ந்து அவர் அக்கிரமங்களாக மரித்தவர்களாக இருந்த நம்மை, அக்கிரமங்களில் மரித்தவர்களாக இருந்த நம்மை கிறிஸ்துவனுடைய கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ரட்சிக்கப்பட்டு அவர் தான் நம்மளை உயிர்ப்பிக்க வல்லவர். சுத்த பொன்னாக சுத்த வெள்ளியாக மாற்றுகிற வல்லவராட்டும் கர்த்தராகிய இயேசு தான். ஒரு தருணத்தை கொடுத்துருக்கிறார். நம்மில் அன்பு வைத்து கர்த்தராகிய இயேசுவே சிலுவையில் அறுபடி ரத்தம் சிந்தும்படி, அதனால் நம்ம உயிர்ப்பிக்கும்படி, நம்ம மாசற்ற ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து நம்மளை உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார் கர்த்தராகிய இயேசு மட்டும் தான். அவரே வழியோ சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். அவரே அண்டிக் கொள்ளணும். இந்த நாளில் அவருக்குள்ள நம்ம இருக்கணும். உடல் பொருள் ஆவி ஆத்ம சரீரத்தை பரிசுத்தமாக ஆண்டு கொள்ளணும். ரோமர் பன்னெண்டின்படி உங்க உடல் பொருள் ஆவி ஆத்ம சரீரத்தை கடைசி வரைக்கும் பாதுகாத்து கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. சாரம் உள்ள உப்பாயிருங்க. படுக்கையில் சாரத்தை இழக்காதீங்க. உடல் பொருள் ஆவி ஆத்ம சரீரத்தை பரிசுத்தமாக நீங்க ஆண்டு கொள்ளுங்க. எரேமியா பதிமூணின் படி உங்க ஆட்டுக்கிடை கேட்பாரு, ஆட்டு மந்தை கேட்பாரு. உன்னத பாட்டு ரெண்டின் படி, உன்னத பாட்டு ஒன்னின் படி அவர் மேய்ப்பர்களை பின்பற்றி செல்லணும். அவர் மேய்ப்பர்களை பின்பற்றி செல்லணும். அங்கதான் ஆடுகளை மேய்க்கணும், இங்க கிடையாது. இது புழுதி உலகம். நம்மளோட குடியிருப்போ பரலோகத்தில் உள்ளது, பரலோகத்தில் உள்ளது. இது புழுதி உலகம், இது மாயை, மாயை. இங்க எந்த விதையை வீணடிக்கக்கூடாது. எரேமியா பன்னெண்டுடைய கோதுமை விதைத்தீங்கன்னா முள்ளுகளா இருப்பீங்க, முள்ளுகளா இருப்பீங்க. நம்மளை ரட்சிக்கிறாரு கர்த்தராகிய இயேசு, அழைக்கிறாரு. நான் பரிசுத்தம், நீங்களும் பரிசுத்தமாக இருங்கன்னு அழைக்கிறாரு. பேதுரு அழைத்த தேவன் என்னில் அன்பாக இருக்கிறாயான்னு கேட்ட தேவன் உங்களை பார்த்து கேட்கிறாரு. இந்த வேளையில உங்களை பார்த்து கேட்கிறாரு. அவரில் அன்பாக இருங்க, அவருக்குள் கிறிஸ்துக்குள் கட்டப்படுங்க. பாருங்க, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, அவர்கள் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். கட்டப்பட்டு வருங்க, பரிசுத்தமா நில்லுங்க, இந்த நாளில் நீங்கள் கிறிஸ்துக்குள் கட்டப்படுங்க. நீங்களே ஆலயம். உங்க ஆலயத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுக்குள்ளதை பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களுக்குள்ள விளைச்சலை பாதுகாத்து கொள்ளுங்க. உடல் பொருள் ஆவி ஆத்ம சரீரத்தை பரிசுத்தமாக நீங்களே ஆண்டு கொள்ளுங்க, ஆண்டு கொள்ளுங்க. உங்க சரீரத்தை கனமான பாத்திரமாக ஆண்டு கொள்ளுங்க. எதுலையும் இழந்து போகாதீங்க. எந்த ஒரு அசுத்தமானதை தொடாதீங்க. அசுத்தமான பேச்சு இருக்கக்கூடாது. எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக நடங்க, நடங்க. இப்போது நம்ம ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலே பேதுரு பேதுரு பேரிட்டு அழைத்தீரே. இந்த வேளையில எல்லாரும் அழைக்கிறீர் நீர். எல்லாரும் உங்களுக்கு உமக்குள்ள வர கிருபத்தாங்க, பரிசுத்தமாக வர கிருபத்தாங்க. உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரத்தோடு முழு இதயத்தோடு முழு பலத்தோடு முழு அன்போடு முழு சிந்தையோடு உம்முடைய அன்புக்குரிய கிருபத்தாங்க ராஜா. முழு பலத்தோடு முழு இதயத்தோடு முழு சிந்தையோடு உண்மையில அன்புக்குரிய கிருபத்தாங்க, கிருபத்தாங்க. ஒவ்வொரு கிருபத்தாங்க. உடல் பொருள் ஆவி ஆத்ம சரீரத்தை பாதுகாக்க எல்லாருக்கும் பலன் தாங்க, சுகபலன் ஆரோக்கியத்தாங்க, சாத்தானை ஜெயிக்க, காமத்தை ஜெயிக்க கிருபத்தாங்க ராஜா, கிருபத்தாங்க. எல்லாரும் உமக்குள் கட்டப்பட்ட ஆலயமா மாறட்டும், மாறட்டும். ஒவ்வொருக்குள்ள நீங்க பிரவேசிக்க. உலகத்தில் இருக்கிறவர்களும் அவங்களுக்குள்ள இருக்கிற நீர் பெரியவர், பெரியவர். அவருக்குள்ள ரத்தமா இருக்கிற உயிரா இருக்கிறீர் ஆண்டவா, விதையா இருக்கிறீர் நீர். அவருக்குள்ள இருக்கிற நீர் பெரியவர். உங்களை பாதுகாத்து கொள்ள கிருபத்தாங்க, பரிசுத்தத்தை பாதுகாத்து கொள்ள கிருபத்தாங்க. உம்மை புறம்பே தள்ளாதபடிக்கு எல்லாரும் உம்மை மேன்மைப்படுத்த, உண்மையே மேன்மைப்படுத்தி உம்மை பாதுகாத்து கொள்ள கிருபத்தாங்க. சுத்தி அக்கினி மதில இருந்து பாதுகாத்து கொள்ள கிருபத்தாங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களில் பிதாவே, ஆமென், ஆமென்.